பாளையங்கோட்டை ஐகிரவுண்டு வெங்கடேஸ்வரா மருத்துவமனை. பல ஆண்டுகளாக இவங்களுக்கு நான் தான் போர்வெல் கன்சல்டண்ட்டு. இந்த ஹாஸ்பிட்டலுக்காக நான் போர்வெல் போட்டு கொடுத்த இடம் இந்த இடம். இவங்களுக்கு இவங்களுடைய பல இடங்களுக்கு நான் தான் பார்த்து கொடுத்துருக்கேன். இன்றைக்கி ஒரு இடம் பார்க்க வர சொல்லியிருக்காங்க. அது எந்த இடம்னு தெரியல.
வேறு
இது பாளையங்கோட்டை மகாராஜா நகர், இது வெங்கடேஸ்வரா மருத்துவமனைக்கு சொந்தமான இடம். இதில் ஏற்கனவே அந்த ஸ்கூட்டருக்கு முன்னாடி ஒரு பழைய போர்வெல் ஒன்று இருக்குது. அது எத்தனை அடி ஆழம் எதுன்னு தெரியுமா?
அது தெரியாதே.
தெரியாதா? சரி, அதில் ஒரு பழைய போர்வெல் போட்டிருக்கு.
குறைஞ்சது எப்படி ஒரு 100 200.
எப்படியும் குறைந்தபட்சம் ஒரு 200 அடி போட்டிருப்பாங்க.
ஆமாம்,
தண்ணி இல்லை அதில், அப்படி தானே? தண்ணி இல்லாமல் தானே பார்க்க சொல்கிறாங்க.
தூந்து போச்சு.
தூந்து போச்சா?
ஆமாம், அது பயன்படுத்தாமல் அந்த தோட்டமே என்ன ஏரியாலே ஒரு 10 வருஷம் வாங்கி போகிற 6 மாதம் ஆகுது.
சரி. இது இப்போ தான் வாங்கினீங்களா? 6 மாதம் தான் ஆகுதா? சரி சரி சரி.
ஏன்னா எனக்கு தெரிய 8-10 வருஷம் அந்த இடத்துல செடியும் கொடியும் புல்லு பற்றி போய்ட்டு இருந்துச்சு, பாம்படைஞ்சு போய்.
ம் ம் சரி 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 சரி. இப்போ தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், வாங்கி 6 மாதம் ஆகுது.
அந்த வடகிழக்கு இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு வந்து மேற்கே கிழக்கு, இன்னும் சொல்லப்போனால் நார்த்து 80 டிகிரி ஈஸ்ட்டுங்கிற கோணத்தில் இந்த இடத்துல இருக்கும் நீரோட்டம். அதனால் அதுக்கு ஆப்போசிட்டாக ஃபஸ்ட்டு முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 37 மீட்டர் லென்த்து, 37 மீட்டர் தூரத்துக்கு 150 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. உங்கள் ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்ட பல இடங்களுக்கு நான் தான் பார்த்து கொடுப்பேன். உங்கள் ஹாஸ்பிட்டல் முன்னாடி போர் போட்டிருக்கு இல்லையா, மெயின் கேட்டு முன்னாடி, அது நான் பார்த்து கொடுத்தது தான்.
ஆ, ஆமாம் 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 ஆமாம். சரி சரி.
மறுபடியும் அங்கிட்டு மகாராஜா நகர்லேயே அந்த சைடு உங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கிழக்க ஒரு இடத்துல பார்க்க சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். பனங்குளத்தில் இடம் வாங்க அலைஞ்சாங்க. பனங்குளம் இடம் வாங்கியிருக்காங்களா?
தெரியல, அது எந்த கன்செப்ட்.
இது எப்படியும் ஒரு 30 சென்ட் இடம் வரும்னு நினைக்கிறேன்.
ஆ, வருது.
இது ரெண்டாவது ஸ்கேனு. அவங்க ஈசான மூலையில் தான் வேணும் அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டாவது ஸ்கேனும் ஈசான மூலையிலே கான்சன்ட்ரேட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஸ்கேன் வந்து அந்த பழைய போர்வெலுக்கு கிழக்கு வடகிழக்கையும் தென்கிழக்கையும் இணைச்சி பார்த்தேன். இடம் ரொம்ப மோசம். அதாவது போர்வெல் போடுறதுக்கு உண்டான அறிகுறி எதுவும் இல்லை. ஆனால் ஒரு பிரேக் கிடக்கு 80 அடி ஆழத்தில். ரெண்டு இடத்த அடையாளம் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ஈரப்பதம் வரலாம், மற்றபடி பெருசாக ஒன்றும் இல்லை. அது 150 மீட்ரு ஆழம் ஸ்கேன் பண்ணியிருந்தேன் ஃபஸ்ட்டு ஸ்கேனு. இது ரெண்டாவது ஸ்கேனு 200 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து போர்வெலுக்கு ஜஸ்ட்டு கொஞ்சம் மேற்கே பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அவங்க வேறு மூலை எதுவும் பார்க்க விரும்பலை, ஈசான மூலையை தான் கான்சன்ட்ரேட் பண்ண சொல்கிறாங்க. அதனால் ரெண்டாவது ஸ்கேனு அந்த ஈசான மூலையை இணைச்சி ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ரெண்டாவது ஸ்கேன் முடிவில் 28வது மீட்டர் டிஸ்டன்ஸில், அதாவது வடக்கிருந்து 28வது மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. 150 அடி ஆழத்துக்குள்ளே ஒரு இன்ச்சு 1.5 இன்ச்சு தண்ணி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அவங்க ஈசான மூலையில் தான் பாயிண்ட் வேணும்னு விரும்புகிறவங்களுக்கு அக்னி மூலையில் பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. தண்ணி தான் முக்கியம் அப்படின்னா அந்த அக்னி மூலையில் அமைந்த, அதாவது தென் கிழக்கு மூலையில் அமைந்த அந்த பாயிண்ட்டு 28வது மீட்டரில் உள்ள அடையாளத்தில் போர்வெல் போட்டு பார்த்துக்கலாம். செகண்ட் சாய்ஸ், வெறும் ஈரப்பதம் மட்டும் வேணும் அப்படின்னா ஈசான மூலையில் ஒரு பாயிண்ட்டு அடையாளம் வச்சுருக்கோம் 8.5 மீட்டரில், அதை போர்வெல் போட்டு பார்த்துக்கலாம்.